Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 100 பாயிண்ட் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நெகட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆகிருக்கிறாங்க. சரியா? மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல ஓப்பன் ஆனாலுமே நம்மளுக்கு என்ன செய்யல அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு மூமெண்டம் அப்படின்றது கொடுக்கல. நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் இல்லாமல் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா சைட்வேஸ் மூமெண்டம் அப்படின்றது தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சைட்வேஸ் மூமெண்டத்தை நம்ம வந்து எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம், அது நம்ம ப்ரீமியம் மெத்தடை வச்சு நம்ம எப்படி பார்க்கலாம், ஓகேங்களா? அதாவது இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு சொல்லுவோம். ஸோ அதை வச்சு நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் என்ன செய்யுங்க, வீடியோ வந்து முழுசாக வந்து பாருங்க, சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு பிப்ரவரி பேஜ் வந்து தொடங்க இருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கிளாஸில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா full and full option premium base பண்ணி தான் என்ன செய்வோம், நம்ம வந்து கிளாஸஸ் வந்து இருக்கும். கிளாஸோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் இருக்கும். சாட்டர்டே சண்டே வந்து நம்மளோட கிளாஸஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் ஆல்கோரிதம் எப்படி இருக்கு, சரிங்களா, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம என்ன செய்வோம், ஃபுல்லாக நம்மளோட கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆப்ஷன் Premium பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம கிளாஸ் வந்து இருக்கும். மித்தபடி வேற எஸ்எம்சி கான்செப்டோ இல்லை பிரைஸ் ஆக்ஷன் கான்செப்டோ எதுவுமே வந்து இருக்காது, ஓகேங்களா? ஃபுல்லாக நம்ம ஆப்ஷன் Premium வச்சு மட்டும் மார்க்கெட் எப்படி பார்க்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட கிளாஸஸ்ல வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் ஓப்பன் வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? நெகட்டிவ் ஓப்பன் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு 100 பாயிண்ட் ப்ளஸ் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, நெகட்டிவ் ஓப்பன் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S1 and S2 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அங்கேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சைட்வேஸ் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நம்மளுக்கு S2 வந்து பிரேக் பண்ணி என்ன செய்யல, மார்க்கெட் வந்து கீழே வந்து போகல, ஓகேங்களா? நம்மளுக்கு S2 வந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கலாம். அதாவது இன்னொரு 50லேருந்து 100 பாயிண்ட் என்ன செஞ்சிருக்கலாம், கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செஞ்சிருக்கோம், இருந்திருக்கும். ஸோ ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, நடக்கல. நம்மளுக்கு S2க்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து போகல, சரிங்களா? அங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அதே இடத்துல தான் வந்து நின்று என்ன பண்ணாங்க, இன்னைக்கு ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டாக வந்து கொண்டு போயிட்டு மார்க்கெட் வந்து முடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு எஸ்டர்டே, அதாவது நம்மளுக்கு ப்ரீவியஸ் டேக்கு உள்ளதான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மார்க்கெட் அப்படின்றது வந்து இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? இது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு previous day high and previous day low, so அதுக்குள்ளதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் அப்படின்றது வந்து இருந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம இது என்ன சொல்றோம் அப்படின்னா நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஸோ நம்மளுக்கு ப்ரீவியஸ் டேயோட லோக்கு பிலோ வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகியிருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு கேப் டவுன் மார்க்கெட்டாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு அதுக்கு உள்ளதான் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு இது வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்ற மார்க்கெட் தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும், சரிங்களா? இது வந்து ஒரு கேப் டவுன் மார்க்கெட்டில் ஒரு 100 பாயிண்ட் மைனஸ் நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா?
ஸோ இதில் நம்மளுக்கு Premium பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியத்தில் நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா நேற்று மிட் பாயிண்டாக வந்து நம்மளுக்கு எடுத்தது 186 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 240 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 301 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 361 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 141, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 106, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 70 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னா நம்மளுக்கு மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 162 அண்டு 112 அப்படின்ற லெவல் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இன்னைக்கு என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,300 வந்து நம்ம எடுத்திருந்தோம் இன்னைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து என்ன செய்றாங்க, மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேலே போகிறாங்க. சரிங்களா? புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேலே போகிறாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த 212 அப்படின்ற லெவலையும் பிரேக் பண்ணி என்ன செய்றாங்க, மேலே வந்து போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யல அப்படின்னா இந்த R1 வந்து ரீச் பண்ணலை. சரிங்களா? அங்கேருந்து ரெண்டாவது நம்மளுக்கு அடுத்த கேண்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிவர்சல் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேலே வந்துட்டாங்க. அதாவது நம்மளுக்கு மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து என்ன செஞ்சாங்க, வந்துட்டாங்க. வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டு பேரும் அகைன் மீட் பண்ணுறாங்க. அகைன் மீட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஒரு சைடுவேஸ் மார்க்கெட், அதாவது நம்மளுக்கு இந்த மிட் ரேஞ்ச் இந்த 186 ப்ளஸ் நம்மளுக்கு இந்த 112 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே போகிறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் கீழே வராங்க மிட் லெவலுக்கு, ரெண்டாவது கால் ஆப்ஷன் மேலே, ரெண்டாவது கீழே அப்படின்ற மாதிரி தான் என்ன செஞ்சாங்க வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிட் லெவல்லேருந்து இந்த 212, அதே மாதிரி மிட் லெவலு ரெண்டாவது 212 மிட் லெவல் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சாங்க இருந்துட்டு நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டாக வந்து போயிருக்கிறாங்க. சரியா? ஸோ இப்போ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் போகிறாங்க. சரியா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, ஸோ இந்த சைடுவேஸில் போயிட்டு இருக்க மார்க்கெட் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னா ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து 50 பாயிண்ட் ஐடிஎம் ஆகணும் அப்படின்னா யாரு கூட வந்து போட்டி போடணும் அப்படின்றத வந்து நம்ம என்ன செய்யணுங்க, தெளிவாக வந்து பார்க்கணும். ஸோ இதில் நான் வந்து இண்டிகேட்டர் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பிலோ வந்துருக்காங்க. ஓப்பன் பிலோ வந்துட்டு நம்மளுக்கு இந்த லெவல் இந்த 212 இந்த 212 லெவலை வந்து என்ன செய்யலை, நம்மளுக்கு அவங்க பிரேக் பண்ணி மேலே போகவே இல்லை. சரிங்களா? இதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செய்யறாங்க நம்மளுக்கு இருக்கிறாங்க. இந்த லெவலை எப்போ பிரேக் பண்ணுறாங்களோ அப்போதான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ இந்த இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கிற ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,300. சரிங்களா? 25,300 கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருக்கலாம். சரிங்களா? இப்போ இவங்க ஒரு 50 பாயிண்ட் ஐடிஎம் ஆகணும் அப்படின்னா யாரு கூட போட்டி போடணும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ இவங்க யார் கூட டாமினேட் பண்ணி போனா, அதாவது நம்மளுக்கு இங்கேருந்து ஏடிஎம்லேருந்து இருக்கிறாங்க, ஏடிஎம்லேருந்து மேலே வந்துட்டாங்க, நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்டேக் வந்து இப்போ ஒன்று கீழே போயிருக்காங்க. சரிங்களா? ஒரு அதாவது நம்மளுக்கு put option and call option இங்கே மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒன்று கீழே ஒன்று மேலே வருது. ஸோ அடுத்து இவங்க யார் கூட போய் மீட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். ஸோ இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சார்ட்டு, அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு கேண்டில் ஸ்டிக் இது மட்டும் ஒரு ப்ரீமியம் மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு இதை மட்டும் வச்சுட்டு இன்னொரு இதில் வந்து புட் ஆப்ஷன் தனித்தனியாக வச்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக வந்து கிடைக்கும். நம்ம ஏன் வந்து ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா சேம் டைமில் நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்றது வந்து தெரியறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், கம்பேர் பண்ணி வந்து பார்க்குறோம். உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதாவது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஜாங்கிரி பிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தனித்தனியாக விண்டோ ஓப்பன் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்றத நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கால்குலேட்டர் எடுத்துக்கலாம். தென் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,300. சரிங்களா? அப்போ இதுக்கு அடுத்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க ஐடிஎம் ஆகணும் அப்படின்னா என்னவாகணும், 50 பாயிண்ட் ஐடிஎம் நம்மளுக்கு 25,350. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு 25,300 ப்ளஸ் 25,400. சரிங்களா? ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா 25,400 ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு 50,700 வருது. ஸோ இதை வந்து நம்மளுக்கு டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 25,350 வந்துடுது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு யாரோட பேர் பண்ணணும் அப்படின்னா 25,400ஓட என்ன செய்யணுங்க, நம்ம வந்து பேர் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ 25,400ஓட பேர் பண்ணி பார்க்கும்பொழுது தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க டாமினேட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ அவங்க டாமினேட் பண்ணி போகும்பொழுது தான் நம்மளுக்கு என்ன ஆகும், இந்த 25,300 அப்படின்ற கால் ஆப்ஷன் ஒரு 50 பாயிண்ட் ஐடிஎம்மா வந்து என்ன செய்வாங்க, ஆவாங்க. சரிங்களா? அந்த 50 பாயிண்ட் ஐடிஎம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க நிலை பெறாங்களா இல்லையா, அதுக்கு மேல வந்து நிலை பெறாங்களா இல்லையா அப்படின்றதான் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த 25,400 புட் ஆப்ஷனை வச்சு நம்ம பார்க்கணும். அப்ப அந்த 25,400 புட் ஆப்ஷனை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது அவங்க அதுக்கு மேல, அதாவது நம்மளுக்கு அந்த 25,400 புட் ஆப்ஷனுக்கு மேல இந்த 25,300 கால் ஆப்ஷன் இருந்தாங்கனாலே நம்மளுக்கு என்னதுங்க, 50 பாயிண்ட் ஐடிஎம் ஆயிட்டாங்க. அவங்க அந்த 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, தக்க வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப மார்க்கெட்டோட டைரக்ஷன் என்ன ஆகுது, கால் சைடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுக்கான அர்த்தமா வந்து என்ன செய்யும், அது வந்து இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மளுக்கு அங்கிருந்து அதுக்கு அடுத்து போறதுக்கு என்ன ஆகும், 100 பாயிண்ட் ஐடிஎம் ஆகணும். ஸோ அப்போ 100 பாயிண்ட் ஐடிஎம்க்கு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்றத நீங்க வந்து கால்குலேட் பண்ணி என்ன செய்யணும், அந்த மாதிரி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து என்ன செய்யுங்க, கரெக்டான ஒரு வியூ வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ நம்ம 25,350 அப்படின்ற ஆவரேஜ் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த 25,350 அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு 25,300 கால் ஆப்ஷன் வந்து 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து ஆயிருக்கணும். சரிங்களா? இது வந்து ஸ்பாட்டு கிடையாதுங்க, இது வந்து ஃபியூச்சர், சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்றது வந்து நம்மளுக்கு 25,350க்கு வந்தா நம்மளுக்கு என்ன செய்யும், இது வந்து 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து வரும். ஸோ அப்போ அந்த 50 பாயிண்ட் ஐடிஎம் வரணும், அது தக்க வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு 25,400 புட் ஆப்ஷனுக்கு மேல இவங்க வந்து நிலை பெறணும். ஸோ அதுதான் இதோட கான்செப்ட். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். சாரி, ஓகே. ஸோ இப்போ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு இந்த லெவல், சரிங்களா, அதாவது நம்மளுக்கு இந்த 212 அப்படின்ற லெவலுக்கு மேலே வரும்போது தான் என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து மீட் பண்றாங்க. சரிங்களா? இவங்க மீட் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் அப்படின்றது டாமினேட் பண்றாங்க. டாமினேட் பண்ணி மேலே போறாங்க. ரெண்டு பேரும் அகைன் நம்மளுக்கு மீட் பண்றாங்க. ஸோ எப்போ நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க இந்த 212க்கு கீழேயும் நம்மளுக்கு இந்த கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க 212க்கு மேலேயும், அதாவது நம்மளுக்கு என்ன செய்யணும், இந்த புட் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி நம்மளுக்கு மேலே போகணும், இவங்க வீக் ஆகணும், புட் ஆப்ஷன் வீக் ஆகணும் அப்படின்னா இந்த 212க்கு கீழே வந்து நிலை பெற்றிருக்கணும். சரிங்களா? அதுக்காண்டி தான் நம்ம இந்த லெவல்ஸும் கொடுக்குறோம். ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும், கவனிக்கணும். ஸோ அந்த லெவலுக்கு கீழே அவங்க நின்று இவங்க வந்து அதுக்கு மேலே இருந்து நம்மளுக்கு டாமினேட் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன பண்ணலாங்க, நம்மளுக்கு ஒரு 50 பாயிண்ட் ஐடிஎம்ஐ இவங்க தக்க வச்சுட்டாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்ய போகுது, அதே டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், இதுல இருந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். சரி, ரைட்டு. அப்போ நம்மளுக்கு இவங்க இப்போ 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு ரிஜெக்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ரிஜெக்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து பார்த்தோம். நம்மளுக்கு நிஃப்டி வந்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு 50 பாயிண்ட்டுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. சரியா? ஒவ்வொரு 50 பாயிண்ட்டுக்கு தான் வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் நம்மளுக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்து மீட் ஆவாங்க. சரியா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா 25 அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து கிடைக்கும். சரிங்களா? 25 அப்படின்ற ஒரு ஸ்ட்ரைக் வந்து கிடைக்கும். ஸோ அந்த 25 ஸ்ட்ரைக்கை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது நம்மளுக்கு 25 ஸ்ட்ரைக் வந்து கிடையாது. நம்மளுக்கு 25 ஸ்ட்ரைக் இருக்கிற மாதிரி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு இமேஜின் பண்ணி நம்ம வந்து அந்த ஸ்ட்ரைக்கை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதோட கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, 25,300 பார்த்துருக்கோம். அப்போ 25,350, 25,350ஐயும் 25,300ஐயும் நம்ம வந்து ஆட் பண்ணி டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 25,325 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? நம்ம இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 25,350ன்னு கிடைச்சது. ஸோ இதையும் நம்மளுக்கு 25,350ஓட புட் ஆப்ஷனையும் நம்மளுக்கு ஆட் பண்ணி டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னா 25,325 அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த 25,325க்கு நம்மளுக்கு மார்க்கெட் வரும்பொழுது இந்த இடத்துல வந்து இருப்பாங்க. சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் இந்த இடத்துல இருக்கும் பொழுது தான் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அவங்க இருப்பாங்க. சரி, இப்போ நம்ம அதையும் பார்ப்போம். சிந்தட்டிக் ஃபியூச்சரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? இப்போ நம்மளுக்கு என்ன எது மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 25,350 25,350 புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல மீட் ஆகிறாங்க. எந்த இடத்துல நம்மளுக்கு 212 அப்படின்ற இடத்துல வந்து மீட் பண்றாங்க. சரியா? ஸோ அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன ஆகலை, இந்த 25,300 புட் ஆப்ஷன் வந்து டாமினேட் வந்து பண்ண முடியல. கால் ஆப்ஷனால என்ன செய்ய முடியல, பண்ண முடியல. சரிங்களா? இங்க வந்து நம்மளுக்கு மீட் பண்ணி அகைன் நம்மளுக்கு ரிஜெக்ஷன் ஆகிறாங்க, அகைன் மீட்டிங் நடக்குது ரிஜெக்ஷன் ஆகிறாங்க, அகைன் மீட்டிங் நடக்குது நம்மளுக்கு ரிஜெக்ஷன் ஆகிறாங்க, அகைன் மீட்டிங் நடக்குது நம்மளுக்கு டாமினேட் ஆகிறாங்க. சரிங்களா? இவங்க டாமினேட் பண்ணி நம்மளுக்கு மேலே போறாங்க. ஸோ இப்போ இவங்க டாமினேட் பண்ணி மேலே போகும்பொழுது தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க 50 பாயிண்ட் நோக்கி, அதாவது 50 பாயிண்ட் ஐடிஎம் நோக்கி நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் அப்படின்றது போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 25,400 நம்ம பார்க்கும் பொழுது ஸோ அவங்கள போய் டச் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க 50 பாயிண்ட் ஐடிஎம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். சரியா? நம்மளுக்கு 25,400 புட் ஆப்ஷன் வந்து டச் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இந்த 25,350 கால் ஆப்ஷன் வந்து ஒரு 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து ஆயிட்டாங்க. ஸோ அந்த 50 பாயிண்ட் ஐடிஎம் நிலை வைக்கிறாங்களா? சரியா? அதாவது வந்து நம்மளுக்கு நிலை பெறாங்களா அந்த இடத்துல, இந்த 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து நம்மளுக்கு தக்க வைக்கிறாங்களா அப்படின்றதான் வந்து என்ன செய்யணும், இதுல மெயினா வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க இந்த லெவலுக்கு கீழே வந்திருக்கணும், கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு இந்த லெவலுக்கு மேலே நம்மளுக்கு நிலை பெற்று, அதாவது அவங்கள டாமினேட் பண்ணி நம்மளுக்கு நிலை பெற்றிருந்தா அப்படின்னா நம்மளுக்கு 50 பாயிண்ட் ஐடிஎம் வந்து தக்க வச்சுட்டாங்க. ஸோ அதே டைரக்ஷன்ல மார்க்கெட் போறதுக்கான ஒரு பாசிபிள் இருக்கு அப்படின்னு என்ன செய்யணும், இதுல இருந்து நம்ம தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் மெயின். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை தான் நீங்க வந்து பார்க்கணும். அதாவது நம்மளுக்கு 25 25 தான் நம்மளுக்கு என்ன செய்யும் மார்க்கெட் அப்படின்றது ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுக்கும். சரிங்களா? அதாவது 25 பாயிண்ட் 25 பாயிண்ட். சரிங்களா? அது நம்மளுக்கு நார்மல் நாள்ல. அதே இது நம்மளுக்கு ஒரு வால்டிலிட்டி அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு 50 பாயிண்ட் 50 பாயிண்ட் என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்ரிசியேஷன் மோட்ல வந்து போகும். ப்ரீமியம் அப்படின்றது ஒரு அப்ரிசியேஷன் மோட்ல அப்படின்னு போகும். அப்போ போகும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃபாஸ்ட் மார்க்கெட்டா இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு வால்டிலிட்டி அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு ஃபாஸ்ட் மார்க்கெட்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி மூமெண்டமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா 25 இல்லாமல் ஒரு 50 100 அப்படின்ற மாதிரி கூட ஒவ்வொரு கேண்டிலும் வந்து என்ன செய்வாங்க, வச்சு விட்டுருவாங்க. சரியா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்க்கணும். ஓகே, நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னது தான் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மல்டிபிள் ஸ்ட்ரைக்ல வந்து என்ன செய்வாங்க, ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு மல்டிபிள் ஸ்ட்ரைக்ல வந்து என்ன செய்யும், ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நம்ம 25,300 அண்ட் 25,400 அப்படின்ற இது ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,400 கால் ஆப்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த R1ல வந்து என்ன செய்யறாங்க, சப்போர்ட் அப்படின்றது எடுக்கிறாங்க. அந்த R1க்கு கீழே வந்து வரல. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இங்க கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 25,300 கால் ஆப்ஷன் நம்மளுக்கு இந்த நம்ம மார்னிங் மார்க் பண்ணி கொடுத்த அந்த 212 அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்யல, அவங்க வந்து நிலை பெறல. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இவங்க அதுக்கு மேலே நிலை பெற்றிருந்தாங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கும், இந்த ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் அது வந்து இங்கே நடக்கல. சரிங்களா? இது நம்ம எல்லா விதமாகவும் நம்ம வந்து என்ன செய்யலாங்க, ப்ரீமியத்தை வந்து பார்க்க முடியும். மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்ம இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சு எடுக்கிற கான்செப்ட் இருக்கு. அதே மாதிரி லைவ் மார்க்கெட்டில் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்ற கான்செப்ட் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட கான்செப்ட் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. ஸோ அதில் நம்மளுக்கு எது வந்து பெஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றது தான் நம்ம என்ன செய்யணும், தெளிவாக வந்து பார்க்கணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து என்ன செய்யணும், பேக் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது, எல்லாமே வந்து ஒர்க் ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்றத நீங்கள் வந்து என்ன செய்யணுங்க, பேக் டெஸ்ட் எடுத்து கண்டினியூவாக பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரீமியத்தில் என்ன நடக்குது அப்படின்றது வந்து புரிய வரும். சரிங்களா? ஓகே, ஸோ நம்மளுக்கு இந்த R1 வந்து பிரேக் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்களும் என்ன செய்கிறாங்க, இந்த 212 பிரேக் பண்ணும்போது தான் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு டாமினேட் பண்ணி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே போனாலுமே, அதாவது நம்மளுக்கு R1க்கு மேலேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க போயிட்டாங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வீக் ஆகலை. புட் ஆப்ஷன் வீக் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த 212க்கு கீழே வந்து நிலை பெற்றிருக்கணும். ஆனால் வந்து என்ன செய்யலைங்க, அவங்க வீக் ஆகலை. நம்மளுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்து ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஒரு பிளேனாக வந்து நம்ம பேரக்கூடாது, ஒரு லெவலில் வந்து பிரேக் பண்ணி மேலே வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அதே டேரக்ஷனில் மார்க்கெட் போகும் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணுங்க, ஆப்பனண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வீக்காக இருக்கிறாங்களா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம கவனிச்சு தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு டேரக்ஷனை வந்து நம்ம வந்து முடிவு பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுதாங்க நம்மளுக்கு இந்த பிரீமியத்தோட கால்குலேஷன் மெத்தடில் வந்து நம்ம வந்து அதுதான் பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.